சுந்தர் மாடு வருது. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றாங்க. அழகு, அருமைப்படி, அருமை அருமை அருமை. ஆஹா, அச்சர அச்சர, அருமை, ஆஹா, அருமை அருமை. நொறுக்கி அடிக்கிறியா? அருமையான பிடி, சுத்த வீரண்டா சுத்த வீரண்டா, அருமையான பிடி. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. ஏய், மாட்டின் பேர் கோலாரம். ஆளா ஆத்தி வீரர்களே, ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. ஏய், டிக்கே மேல ஏத்துறான், டிக்கே மேல ஏத்துறான். இந்த ரெண்டு கடப்பாரு. வீரர்களை எச்சரிக்கை. மாட்டுக்கு ஏற்குள்ளாரியா? கட்லு பண்ணி கட்லு இல்ல ஏற்குள்ளாரு. தம்பி விளையாட விளையாட பரிசுகள் கூட்டி தரப்படும். அழகுடா அழகுடா, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர். காலை கிட்டி ஓட்டுறாங்க, காலை கிட்டி ஓட்டுறாங்க. ஒரு சுத்து சுத்திட்டேன் தம்பி, விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறா தம்பி. மாடு பிடி மாடு, வாடா வாடா வாடா, சிங்கம்டா. மாடு சூப்பர். மாடு இப்ப பிடிக்கா, கையில போயிருப்பா.
கயிறு போட்டு அப்புறம் எதுக்கு விளையாடணும்?
பிடிக்கா பிடிக்கா, டன் டன், ஓசில ஓட்ட. பிடிக்கா பிடிக்கா, விட்டு. ஆ விட்டு விட்டுப்பா, போடு. அந்த பரிசை கொடுத்து விடுங்க. மாடு வெட்டி விட்டுறது, பரிசு கொடு. வாங்கிட்டு போ வாங்கிட்டு போ. என்னப்பா வாங்கிட்டு போ.
அந்த லாஸ்ட் போயிடல கலெக்டர் பாயிண்ட் வெளியே போகுது.
Super super, ஆ super. Ton ton, நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. ஆச்சரா ஆச்சரா, அடா அடா அடா. அருமை, மாடு வெற்றி பெற்றது. காளைக்கு அப்படி ரசிக்கிறேன் நம்மாளு. அழகுடா அழகுடா. ஓ ஓ ஓ போ போடா, நம்ம ஆளுதான், அண்ணன் தான் தம்பி தான். போ, துண்டு கொண்டு தோட்டிக்க போ. மாடு வெட்டி விட்டு சுத்தினா மூணு சுத்து, ஓடுச்சுன்னா எல்லக்குடி வரைக்கும் போகணும். அழகுடா. ஆ ஆ வீர தமிழ்ச்சியா கொக்கா ஆத்தாடி ஆத்தா. அம்மா தங்கச்சி வாடா வாடா, தங்கப்படம் ஏற்கூடாது. அழகர்கள் காலை வீர தமிழச்சி அழகு பேச்சு மாரியா. Super super. அழகுடா. என் தங்கச்சி மாதிரி சும்மாவா? அந்த காலத்துல வெள்ளையம்மா கால வளர்த்த மாதிரி வளர்த்திருக்காங்க என் தங்கச்சி. ஆச்சி என்ன பயக்குது? என்னடா நீ வளர்த்த மாட்டிக்க பயக்கிறா? பயக்காத அவனை ஒண்ணும் செய்யாது. ஆரம்பமே அதற்கு. ஓ அப்பா, அருமை அருமை. ஆ ஏ சுமாரா மஞ்சள் பண்ணி என்ன ஓசியில ஓட்டை போட்டு போயிரு போகுது. அடுத்து எந்த மாடு? ஆ சமூக மாடியா? சமூக மாடு, சமூக மாடு. ஆ அடுத்து அந்த மாடு கூட நீ வாசிக்கிறத தம்பி எடுத்ததுமே டன் டன் டன், நொறுக்குடா நொறுக்குடா. Super super. காட்டை நொறுக்கி அடிக்கிறியா? காட்டை நொறுக்கி அடிக்கிறா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. அடரா அச்சரா அடரா, நொறுக்குடா நொறுக்குடா. ஆஹா, அருமை அருமை அருமை. செம்மண் நெருஞ்சியே அதர்றப்பா, செம்மண் நெருஞ்சியே அதருது. கிட்டு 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 பூமி நிலநடுக்கம் வந்துருக்கிற சண்டால போயா. நிலநடுக்கமா ஒண்ணுமில்ல. காளையின் ஆட்டம்.
வானம் இடி இடிக்க பூமி நடுநடுங்க காளைகள் துரு உடுக்க கட்டிலங்காலையில் கட்டி தலைமை இதோ தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் டாக்டர் பி ஆர் மாட வருது. ஓடிப்போ. எல்இடி டிவி உள்ளே நொறுக்கியா, கட்டில நொறுக்கு அடிக்குதியா, உள்ளேயே நொறுக்குது. மாட்டை வெளியேற்றுப்பா, வெளியேற்று. மாட்டை வெளியே, மாட்டை மாட்டை தட்டி தட்டி அனுப்புங்க, தட்டி அனுப்பு. மாட்டை வானம் இடி இடிக்க பூமி நடுநடுங்க காளைகள் துணி துடிக்க கட்டிலங்காரர் கட்டி தழுவ இதோ களம் கோயில கால சாமிடா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் டாக்டர் பி ஆர் மாடு வருது. ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி. ஓ என்னப்பா அன்பு, மாட்டை வெளியேற்றுங்க. சரி சரி அப்படி சரி, மாட்டை வெளியேற்று வெளியேற்றுங்க. இல்ல ஓ ஓ ஓ அட மாட்டை பத்த பத்த அட பத்து அங்கிட்டு பத்து அங்கிட்டு பத்து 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 ஒரு அன்பு பத்து அன்பு பத்து பத்து தம்பி கை நீட்டாங்க. ஆறுமரா மாட்டை வெளியேற்று. ஆ சூப்பர். வாழை மரமா நொறுங்குது, வாழை மரமா நொறுங்குறான். செம்மண் நொறுங்கியோ வருதப்பா, செம்மண் நொறுங்கியோ வருது. பரிசு மழை கொட்டுது. இங்க ரெண்டு லோடு நிக்குது, மேடையில ஒரு லோடு. அழகுடா வாழை மரத்தை ஐயா அப்பா போச்சுறான். வீரர்களை எச்சரிக்கை, ஓசியில ஓட்டிய போட்டு போய் நொறுக்குதுடா. ஆகா அப்பா சல்லி சல்லி ஆகி போச்சுறான். வாழை மரமே நொறுங்கி போச்சு. அழகுடா. Tie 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 super super sir sir எச்சரிக்கை. வேலம்மாள் மாடு ஒரு வயர் கட்டு ஆச்சரா அழகுடா விட்டுறாத. ஆ சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கருப்பு மாடியா. அருமடா அருமடா அருமடா. என்னடா நடக்குது? டேய், இந்த மாட்டுக்கு ஏற்கனவே இருப்பான். பிடிப்பா. மாடு வெற்றி பெற்றது ஏற்கனவே கொடுத்தது. ஆத்தா ஆத்தா உள்ளே நொறுக்குதா, உள்ளே நொறுக்கு. வீரர்களே ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட, நொறுக்கு அடிக்குதா, நொறுக்கு அடிக்குதா. வீரர்களே தொட்டுப்பா தொட்டுப்பா. சின்ன கட்டளை புழுகு புழு புழுகு கருப்புசாமியா, புழுகு கருப்புசாமி கோயில் மாடு. ஆத்தா ஏ ஆத்தாடி ஆத்தா கருப்பு புல்லட்டு முடிஞ்சா ஓட்டுப்பாரு. ஏற்குள்ளாரியா கட்லியில ஏற்குள்ளாரு. பரிசுகள் மாற்றப்படுகிறது. ஆத்தே என்னடா இந்த உழுகு உழுகு? ஏப்பா எது தோப்பு ஊருன்னா சொல்லுங்கப்பா, உழுது ஓட்டு போயிடும். ஆத்தாரத்தா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. மல்லியாப்பு குழுங்க குழுங்க.
தம்பி இந்த மாட்டை கட்டுறீங்களா? எல்இடி டிவியா? எல்இடி டிவி பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, காட்டுங்க. ஒரு ஆள் கட்டு எல்இடி டிவி. தம்பி மாட்டு கட்டுங்க. நீ தள்ளிக்க, நீ தள்ளி பண்ண, நான் சொல்றேன் கேளுங்க. எல்இடி டிவி, எல்இடி டிவி பிடிச்சுக்க. வாடா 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 வாடா. மாடு வெற்றி பெற்றது.
ஒடியா ஒடியா, கைத கைத போடுங்கப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஓ டக்கு டக்குன்னு செய்யுங்கப்பா.
அண்ணா பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் நேரம் இல்லைண்ணா. அந்த கைத்து அவுட் ஒண்ணு. ஆ ரைட்டு, இந்த வேஷ்டி வாங்கிக்கோங்க. அருமை அருமை அருமை. சவடால போதியா, சவடால போகுது. அடுத்த மாடு மாடு வெட்டி மாட்டை வெளியேற்றுங்க.
போயிடணும்.
அழகா கொலாசுரா மாட்டுக்காரரு. ஐயா கண்ணு அட்ரஸ் எழுதி வாங்கணும்ப்பா. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா தம்பி ஒரு ஆள் விட்டுறாத விட்டுறாத. ஆறு மரம் ஆறு மரம். அச்சா மாடு விடுவார் வாரா. சரி சார் சரி சார். அழகுடா அழகுடா, விட்டுறா தம்பி விட்டுறாத தம்பி விட்டுறாதீங்க. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடுதான். ஒரு ஆள் ஒரு ஒரு பேனியா ஒரு பேனு. மாடு வெட்டி வெட்டு தட்டு. மாடு வெட்டி விடு தம்பி. முதல்ல மாடு பிடிச்ச தம்பி. ஒரு ஃபேனு ஒரு ஃபேன். ஆ ஓங்கி குதிச்சா ஒன்றரை மீட்டரா. மாடு வெட்டி விட்டுறது. ஓ பத்து அழகுடா அழகுடா, சூப்பர் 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 சூப்பர். மாடு பிடி மாடு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது. சண்முகவல்லி கோயில் ஆச்சாரா. அருமை அருமை அருமை. ஒரு கட்டில் குடிச்சு விடுது. மாடு சுத்துதியா, உள்ளே சுத்துது. அருமை. விட்றா தம்பி விட்றா தம்பி. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடு வரா வாடா. சிம்சர் மாடு சமையல் மஞ்சள் விட்டு கொடு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு. இந்த பையனத்து கூட அழகுடா. ஒரே ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் விட்டுறாங்க. அருமை பிடி, அருமை அருமை. மாடு பிடி மாடு வரோம். ஆற விழா குழு சார்பாக ஒரு பேனு. அருமை அருமை அருமை. மாடுக்கும் போ தங்கமாப்பா உரசிக்க போத்துறா. அது உங்களை ஒரு சுத்து போச்சு. மாடு வெட்டி ஒரு ஆஹா சூப்பர். ஒரு சுத்து சுத்திட்டாப்ல, ரெண்டு சுத்து சுத்திட்டாரு. அருமடா. மூணு நாலு. மாடு பிடி மாடு. அந்த வேலை கொடுத்துருப்பான். செம செம செம. அருமையான பிடி. நீ முத போடா அப்படிங்கிறாரு. அழகுடா. கருப்பனுக்கு சத்தம் ரொம்ப பிடிக்காத தம்பி.
கொம்பு கொம்பு பிடிக்கிறா பாருங்க.
ஒரு ஆள் பிடிக்காதோ விட்டுறா. ஒரே ஆள் விட்டுறா தம்பி, விட்டுறாத. அவ்வளவுதான் அதுக்கு எசக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு. அவன் என்ன அவன் பிடிச்சவனை விட்டு பிடிச்சி சும்மா இருக்கிறவனை குத்துறா? ஏப்பா கருப்பா, ஏப்பா கருப்பா. அந்த வீரனை கொடுத்துரு.
டேய், மாட்டின் பேர் கருப்பு, நோண்டி எடுத்துரும் பருப்பு, பாத்துக்க. அண்ணே குடுங்கடா, ஏன் இவ்வளவு அசால்ட்டுன்னு எனக்கு தெரியல. எந்த ஊர் மாரியா கேட்டா தம்பி? டேய் டேய் என்ன பாடுற நீ? எந்த ஊர்?
மாட்டை கூட்டிட்டு போப்பா. யாரு மாட்டுக்காரர்? யாரு மாட்டை கூட்டிட்டு போப்பா.
கேக்குற எழுதி கொடுக்க தெரியாதா? சும்மா ஏண்டா? சரி பரிசு மட்டும் போட போடு வாசிக்கலாம்னு சொல்லிடாத, எதுவுமே எழுதி கொடுக்கல நீ. ஏப்பா கருப்பா, ஏப்பா எங்களை வந்து குத்துற? நாங்க என்னப்பா ஒண்ணு
இப்ப மாட்டுக்காரர் வந்து கூட்டிட்டு போ. கருப்பு ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, இதை வெளியேத்துங்க. இந்த மாட்டை
தம்பி மாட்டை அவுக்காது தம்பி, நீ எச்சரிக்காது.
மாட்டை வெளியேத்துங்க.
மாட்டை வெளியேத்து பாரு, ராணுவ வண்டி வந்துருச்சியா? ஆ அத்தி என்ன ஒரு வண்டி வந்தாலும் பாக்கி. வீரர்கள் டிக்கெட் மேலே ஏத்துற ஓசியில ஓட்டி விட்டு போய் ஐயா தள்ளி நில்லு முத. ஆ அந்தரா நாற்பத்தஞ்சு பேரு. பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு பிடி மாடு யாருக்குமே பிரைஸ் இல்ல, பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும் யாருக்கும்.
மஞ்சள் சட்டை போ, வெளியே போ.
விருதுநகர் மாவட்டம்
இதுல விரட்டி விடுங்க இவங்களை எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். சார் சார் நல்லா மாடு ஆனாக்கி மாடியா ஒரு நல்ல ஒரு சார் வேற கருப்பு புல்லட்டு நெல்லிக்குளம் வீரமணி தேவர் மாதிரியா. அழகுடா ஒரு ஆள். மொட்டை அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பரா. ஆத்தாடி ஆத்தா வெறு குண்டு அடிச்சு பறக்க விடுச்சுடா. சிங்கம்டா சிங்கம்டா. மாடு மாடு வெட்டி விடுறது. அடே அப்பா மாடு வெட்டி விடுறது. பெரம்பட்டி செந்திலம்மன் கோயில் மாடியா. மாவீரன் மணிக்கலம். அழகுடா அழகுடா, மாடு வெற்றி பெற்றது. எச்சரிக்கை. அழகுடா அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விடுறது. தென்னரசு மாடியா, தென்னரசு மாடு ஒரு பேனு மாடு வெற்றி விட்டுறது.
மாட்டுக்காரர் யாருப்பா? ஏ மாட்டுக்காரர்
தேன் கப்பா சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை அருமை. விட்றா தம்பி. அருமடா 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 வாடா. அந்த வேட்டின் பேர் கட்டப்பா, நீ முடிஞ்சா கட்டுப்பா. அருமடா, ஒரே ஆள் பிடி தம்பி. தம்பி ஓ ஓ பேசாம ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம்.
ரெண்டு பேர் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத,
விட்றா தம்பி, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. மாடு பிடி மாடுப்பா. மதுரை மாவட்டம் வில்லாபுரம் செல்லா மாரியா, செல்லா மாடு. ஏய்
ரெண்டு பேர் ரெண்டு பேர் பிடிக்கிறா பாரு. ரெண்டு பேர் பிடிச்சா செல்லாது.
ஓ ஒரு ஆள் விட்றா, விட்டுறாத, அதுல இருந்து அப்படியே போ. விட்டுறாத விட்டுறாத தம்பி, காலை மட்டும் பின்னிடாத. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு தம்பி பார்த்து இறங்குறான். அந்த விருதுநகர் மாவட்டம் விடத்தகுளம் வி ராமகிருஷ்ண மாடு மாடு வெட்டி விட்டுறது.
ஸ்டாப் பண்ணுங்க.
அண்ணா லாக் பண்ணுங்க.